தடைகளை குறித்து பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கலாம். ஓனோனி ஓனனி ஆகிய சன்பல்லாத்தும் அம்மோனியன் ஆகிய தொபியா என்னும் ஊழியக்காரனும் அரேபியன் ஆகிய கேஷேமும் இதை கேள்விப்பட்ட போது எங்களை பரியாசம் பண்ணி எங்களை நிந்தித்து, நீங்கள் செய்கிற இந்த காரியம் என்ன? நீங்கள் ராஜாவுக்கு விரோதமாய் கலகம் பண்ண போகிறீர்களோ? கவனிங்க, இதுல ரெண்டு காரியம் இருக்கு. ஒண்ணு, அவர்கள் எல்லாரும் எங்களை பரியாசம் பண்ணி எங்களை நிந்தித்து. அப்போ மூணாவது நாலாவது ஒரு தடை இந்த இடத்துல என்ன வருதுன்னா, இப்ப எல்லாரும் கை கோர்த்து செய்யறதற்கு ஆரம்பிச்சாங்க. இத சன்பல்லாத்தும் தொபியாவும் கேஷேமும் கேள்விப்பட்ட உடனே அவன் பரியாசம் பண்ண ஆரம்பிச்சாரு. பாருங்கடா பாருங்கடா, அலங்கத்தை கட்ட போறாங்களாமாடா, அவங்கெல்லாம் நம்ம தாத்தாங்கெல்லாம் கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, அது என்னடா சாதாரணமான வேலையா, அதுவும் இருக்கிற இந்த சின்ன சின்ன பொடுசுகளை வச்சு செய்ய போறாராமா. அவன் அவனுக்கு கை அந்த அந்த கல்லை தூக்குறதுக்கே பலன் இல்லை, அவனுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை, அவனெல்லாம் வச்சு இந்த அலங்கத்தை கட்ட முடியுமாடா? ஒரே பரியாசம், ஒரே கிண்டல். நான் சொல்றேன், உங்களுக்குள்ளே இருக்கிற தரிசனத்தை நீங்கள் நிறைவேற்றாதபடி உங்களை பார்க்கும்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பரியாசம் பண்ணுவாங்க. உங்க பிள்ளைகளை பரியாசம் பண்ணுவாங்க. இவனா, இவளா, இந்த பிள்ளையா, நீயா, பார்த்துடலாம், நீயா செய்ய போற, ஐயோ உன்னால ஒன்றும் முடியலையே, உன்னால சும்மா சாதாரணமானதே செய்ய முடியல, நீ போய் இதை எப்படி செய்ய போற, நீ போய் இதை பண்ணுவியா, உனக்கு அந்த அளவுக்கு ஞானம் இருக்கா, உனக்கு அந்த அளவுக்கு திறமை இருக்குதா? ஆனால் வேதம் சொல்லுகிறது, என்னுடைய ஆண்டவர் அந்த தடையையும் ஆண்டவர் என்ன பண்ணார்னா உடைச்சு போட்டார். ஆமேன்னு சொல்லுங்க. நான் நம்புறேன், இந்த இந்த முழங்கால் யுத்தத்தில் இருக்கிற தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு சில காரியங்கள் நீங்கள் நினைத்திருக்கிற காரியத்தில் நிறைய பேர் உங்களை பார்த்து பரியாசம் பண்ணலாம். அவன் எங்க செய்ய போறான், அவன் எங்க வாங்க போறான், அவன் என்ன பண்ண போறான், அவனாலெல்லாம் முடியாது, அவனாலெல்லாம் முடியாது. அப்படியே கிண்டல் பண்ணி அவனுக்கெல்லாம் அந்த வாழ்க்கை அமையுமா, அவங்களுக்கெல்லாம் அப்படி கிடைக்குமா, அவன் பொண்ணுக்கெல்லாம் அந்த இடத்துல மாப்பிள்ளை கிடைக்குமா, இப்படி யாரெல்லாம் பரியாசம் பண்றாங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் முன்பாகவும் நான் சொல்றேன், கர்த்தர் உங்களை கனப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அவர்களுடைய பரியாசத்தை பார்த்து சோர்ந்து போகாதீர்கள், அவர்களுடைய நிந்தையை பார்த்து சோர்ந்து போகாதீர்கள். அவர்கள் உங்களை கேவலப்படுத்தட்டும், அவர்கள் உங்களை அற்பமாய் நினைக்கட்டும், ஆனா ஆண்டவர் உங்களை கனப்படுத்தி நீங்கள் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் நீங்கள் அறியாததும் உங்களுக்கு எட்டாததுமான பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். பரியாச உதடுகளை கர்த்தர் முறித்து போட்டு உங்களை கர்த்தர் பலப்படுத்த போறார். ஹல்லேலூயா. நிறைய பரியாசம் பண்ணட்டும், நிறைய பரியாசம் பண்ணட்டும், அது நல்லது, நல்லதுதான். ஆமென்.
தாவீதினுடைய மகன் முதல் முதல்ல ராஜாவாக பொறுப்பேற்கும் போது எல்லாரும் அவனை சின்ன பையனா, இவனை போய் ராஜாவா வச்சிருக்காங்க, இவன் போய் ராஜாவாவானா? ஆனா வேதம் சொல்லுது ஒரே ஒண்ணுதான், ஆண்டவர் பரியாசம் பண்ண அத்தனை பேர் சுத்தி நிக்கிறாங்க, எல்லாரும் பரியாசம், இவன் என்னத்தை போய். அப்போ ஒரு குழந்தைய கொண்டு வராங்க. அந்த குழந்தைக்காக, ஒரே குழந்தைக்காக ரெண்டு அம்மாங்க சண்டை போடுறாங்க. இது என்னுடைய குழந்தை. இரவுல படுக்கும்போது ஒரு அம்மா ஒரு குழந்தை மேல உருண்டு படுத்து அந்த குழந்தையை கொன்றுவாங்க. காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது ஒரு குழந்தை, ஐயோ ஒரு குழந்தை செத்த உடனே ரெண்டு பேரும் இந்த குழந்தையை குறிச்சு உடனே சாலமோனுக்கு ஒரு ஞானம் வருது பாருங்க. அதை அப்படியே டேபிளில் படுக்க சொல்லி அதை கட் பண்ணி பாதி அங்கேயும் பாதி இங்கே கொடுத்துட்றான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த உண்மையுள்ள தாயினுடைய இருதயம் அப்படியே பத பதைக்குது. இல்லை, அவளுக்கே கொடுத்துருங்க, அது உண்மையான தாய் அதுதான். உடனே ஜனங்களுக்கெல்லாம் அந்த நேரத்தில் அவருக்கு அந்த ஞானத்தை பார்த்து அப்படி கை தட்டி, இதுவரைக்கும் நக்கல் பண்ணவங்க எல்லாரும் ராஜா வாழ்க, சாலமோன் ராஜா வாழ்க அப்படின்னு அத்தனை பேரும் அவனை குறித்து பெருமைப்பட்டார்கள். நான் நம்புறேன் ஆண்டவரும் அப்படிதான். உங்களை பரியாசம் பண்ணுகிற, உங்களை கிண்டல் பண்ணுகிற அந்த இடத்துல கர்த்தர் ஏதோ ஒரு பதவியை உங்களுக்கு கொடுத்து, கர்த்தர் உங்களுக்கு ஒரு கனத்தை கொடுத்து, அந்த இடத்துல கர்த்தர் யார் மூலமாவது உங்களை பேச வைத்து உங்கள் தலையை நிமிர பண்ணி பரியாசம் பண்ணுகிறவர்கள் மத்தியிலே கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறதை நிரூபிக்க போகிறார். ஆமேன் சொல்லுங்கள். ஹல்லேலூயா. ஸோ அடுத்தது எதையும் இவன் ஜெயிச்சான் அப்படின்னா, அவன் அவனை பரியாசம் பண்றவங்களை பார்த்து ஒன்றும் பண்ண சரி பரவாயில்ல அப்படின்னு அதையும் தாண்டியாச்சு. அதுக்கு பிறகு அந்த வசனத்தினுடைய பின்னணியை பார்க்கும்போது, நீங்கள் ராஜாவுக்கு விரோதமாக கலகம் பண்ண போகிறீர்கள் போகிறீர்களோ என்றார்கள். இந்த வார்த்தை வந்து சாதாரணமான வார்த்தைன்னு நினைச்சுக்காதீங்க, சாதாரணமான வார்த்தைன்னு நினைச்சுக்காதீங்க. சன்பல்லாத்து, தொபியா, கேஷேம் எல்லாம் அந்த ஊர்ல இருக்கிறதுல கொஞ்சம் பெரிய ஆட்கள். இந்த பெரிய ஆட்கள் இந்த வேலையை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இவனுக்கு எப்படி ஒரு மிரட்டல் கொடுக்குறாங்க அப்படின்னா, நீங்க ராஜாவுக்கு முன்பாக, நீங்க ராஜாவுக்கு விரோதமாக கலகம் பண்ண போகிறீங்கப்பா. நடக்கல, நடக்காத ஒரு காரியத்தை கற்பனை பண்ணி அவனை குறித்து ஒரு வதந்தி, ஒரு பொய்யான தகவலை பிறப்பிக்க பார்க்குறாங்க. ராஜாக்குள்ள கொண்டு போட்டுடலாம், ஜனங்களுக்குள்ள கொண்டு போகலாம், இவன் ராஜாவுக்கு விரோதமாய் கலகம் பண்ண போறான்னு சொல்லி ஒரு வதந்தியை உண்டு பண்ண பார்க்குறாங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது, அந்த தடையும் ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா அப்படியே அமுத்திட்டார். ஆமேன்னு சொல்லுங்க. ஸோ உங்களுக்கு சில நேரத்தில் எப்படிப்பட்ட தடை வரும் அப்படின்னா, ஒரு தரிசனத்தை நீங்கள் நிறைவேற்ற போகும்போது உங்களை குறித்து இல்லாததை பொல்லாததை என்ன பண்ணுவாங்க, இல்லாததை பொல்லாததை பரப்பி விட்டுருவாங்க.
பரப்பி விட்டு எப்படியாவது உங்க பேரை கெடுக்கணும்னு நினைப்பாங்க. அது நடந்திருக்காது. இங்க பாருங்க, அந்த கலகம் இவன் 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 ராஜாவிடத்துலேருந்து லெட்டர் வாங்கி அனுமதி பெற்று இங்க வந்தா எல்லார் மத்தியிலையும் அப்போ உள்ள இருக்கிறவங்களுக்கு ஒரு கஷ்டம் வருமே, ஆமா ஏதாவது இவன் அப்படிதான் பண்ணியிருப்பான் போல தெரியுது அப்படின்னு அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும் பாருங்களேன். அப்படின்னு நான் வந்து ஊழியத்துக்கு வந்த புதுசுல இப்போ இப்போதான் நமக்கு இப்போ இப்போவே நமக்கு வயசு குறைவாக தான் இருக்குது. நான் வந்து சொல்றது வந்து கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு முன்னே பத்து ஆண்டுகளுக்கு முன்னே ஒரு அம்மா வீட்டில் போய் ஒவ்வொரு வீட்லேயும் போய் சொல்லிட்டே இருந்தாங்க. என்ன வீட்டில் இவருக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஊரில் ம மனைவி பிள்ளைங்க இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து ஒரு இருபத்தி ரெண்டு வயசு இருபது அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அந்த வயசுலேயே கல்யாணமாகி குழந்தையெல்லாம் இருக்குன்னு ஒவ்வொரு வீடாக போய் சொல்லிட்டு வந்துட்டாங்க. அப்போது நம்பிட்டு ஒருத்தங்க இதெல்லாம் நம்பலாமா, அது அது ஒரு ஒரு அது இது வேண்டாம், நம்புறதுக்கு ஒன்று வேணாம். அதுக்கு வேற வேலை மெனக்கிட்டு ஒருத்தவங்க ஃபோன் போட்டு என்ன பாஸ்டர் இப்படி சொல்கிறாங்க, அது உண்மையா? நீங்கள் ஏற்கனவே ஒரு கல்யாணம் பண்ணியிருக்கான், இப்போ ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறீங்களாமா, அது தெரியாமல் பண்ண போறீங்களா, இந்த மாதிரி இந்த ஆள் வந்து சொல்லிச்சு அப்படின்னு. அப்புறம் நான் என்ன சொல்கிறதுக்கு நான் அமைதியாக விட்டேன். சரி கத்தர் பார்த்துக்கணும் அப்படின்னு. அப்போது இந்த வதந்திகளை பரப்பதில் ஜனங்கள் எப்படி இருப்பாங்க? ரொம்ப உங்களை குறித்து வதந்திகள் எல்லாம் பரப்பி பரப்பிடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி தடைகள் வரும்போது ஆண்டவருடைய பிள்ளைகள் எவ்வளவேனும் வருத்தப்பட வேண்டாம், எவ்வளவேனும் வருத்தப்பட வேண்டாம். இப்போ சொல்லட்டும், நம்மளை குறித்து நடக்காத ஒன்றை சொல்லுகிறதை குறித்து ஆண்டவருடைய பிள்ளைகள் பயப்படவே வேண்டாம். ஏன்னா அந்த அந்த நேரத்தில் உங்களுக்கு கர்த்தர் துணையா இருப்பார். நீங்க செய்கிற ஒன்றை அவங்க வதந்தியா பரப்பி விட்டாங்கன்னா கேர்ஃபுல். அதுக்கும் ஒரு வழி இருக்குது. நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, அதை பத்து பேருக்கு முன்னாடி கொண்டு போய் அவங்க வந்து ஊதி பரப்பி விட்டாங்க. இப்போ என்ன பண்றது பசங்க, பேரை கெடுத்துட்டா நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னா நேராக வந்து கர்த்தர் சமூகத்தில் உட்காந்து சரண்டர் ஆயிட்டீங்க அப்படின்னா அதை ஒன்றும் இல்லாமல் அழிச்சிருவார். நல்லா தெரியுதுல்ல உங்களுக்கு? நீங்க பண்ணாத ஒன்றை பண்ணணும் அப்படின்னு சொன்னா கவலைப்படவே வேண்டாம். அது ரொம்ப நாள் என்ன செய்யாது, நிற்காது. அதை குறித்து நீங்க நிரூபிக்க வேண்டாம். யோசேப்பை குறித்து ஒரு வதந்தியை பரப்பி விடுகிறார்கள், அந்த வதந்தி ரொம்ப நாளெல்லாம் நிக்கல, ரொம்ப நாளெல்லாம் நிக்கல. அதனால ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், நீங்கள் செய்கிற தரிசனத்திற்கு விரோதமாய் யாராவது ஒருத்தர் உங்களை குறித்தது இல்லாததையும் பொல்லாததையும் போட்டு விட்டாங்கன்னா நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? கேட்ட வெட்கப்பட்டு போறது அவர்கள் தான். கர்த்தர் உங்களை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? ச்சே, இவ எப்படி இப்படி சொல்லியிருக்கா, எப்படி இப்படி பண்ணியிருக்கா, அப்படியே நமக்கு பிபி எல்லாம் ரைஸ் ஆகி கோவம் வந்துச்சு, நான் என்ன பண்ணேன், என்ன செஞ்சேன், இப்படிலாம் போய் சொல்லியிருக்காங்களே. அப்படிதான் சொல்லுவாங்க. அதான் எலும்பில்லாத நாக்கு எது வேணாலும் பேசும்ல. நம்மளை குறித்து நல்லதாக சொல்கிறாங்களோ இல்லையோ, வதந்தியை நிறைய பரப்பி விடுவாங்க. ஆமேன்னு சொல்லுங்க. ஒரு வதந்திக்கும் நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் உங்களோட இருக்கிறார். சொல்லுங்க எல்லாருமே ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் எங்களோடு இருக்கிறார். ஆமேன். நம்மோடு இருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்க. என்னுடைய ஊர்ல ஒருத்தர் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு பணக்காரனானார்.
ஒரு நாள் ஆத்துல தண்ணி வந்துருச்சு. அந்த ஆத்துல தண்ணி வரும்போது ஒவ்வொரு பொருளா மிதந்துட்டு வரும்போது இவருக்கு நீச்சல் தெரியும்னு போயிட்டு போய் குதிச்சு போய் தண்ணியில போய் குதிச்சு போய் ஒரு பொருளை ஒன்று எடுத்துட்டு வந்தாரு. ஊர்காரங்கெல்லாம் என்ன பேசுனாங்க தெரியுமா? ஆத்துல அவனுக்கு வந்து ஒரு பீரோ கிடைச்சிருச்சு, அந்த பீரோ ஃபுல்லா தங்கம் இருந்துச்சு, அதனால அவன் பணக்காரன் ஆயிட்டான்ட்டான். ஊர்ல ஒரே பேச்சு. அவர் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சு வீடை கட்டினா ஆத்தோட வந்தது ஆத்தோட போகுன்ட்டாங்க. கடைசியில் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் கஷ்டப்பட்டு அந்த பணம் எல்லாம் கொஞ்சம் இழக்கிற மாதிரி வச்சு, ஆ ஆ ஆமாம் பின்ன ஆத்தோட வந்த பணம் ஆத்தோட போகாமல் எப்படி பேசுகிறாங்க பாருங்களேன். மனுஷங்க வந்து ஐயோ ரொம்ப கொடுமையான ஜனங்கள்ப்பா. ஒரு பேசுறதுக்கு ஒரு ஈவிரக்கம் வேணாம். சரி, நம்ம இப்படி பேசுகிறோமே, அது நல்லதாக இருக்குமா கெட்டதாக இருக்குமா, அது வருத்தப்படுத்துமா, நம்ம உண்மையாக தானே பேசுகிறோம். ஒன்றுமே பேசல. அவ்வளோ அவ்வளோ நொந்து போனார். ஆனால் ஆண்டவர் அவர் திரும்ப ஏற்றுக்கொண்டா ஆண்டவர் திரும்ப அவரை நல்லா வச்சிருக்கிறார். அதனால ஆண்டவருடைய பிள்ளைகள் வதந்திகளுக்கு அந்த தடைகளையும் கர்த்தர் முறியடிக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா.